Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு தச்சு முடித்த ப்ளவுஸில் வந்து சிம்பிளாக நார்மல் நீடில் ஒரு ஆரி எப்படி போடலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஜரி த்ரெட்டை வந்து ரெண்டாக சுற்றி வச்சுட்டு நம்ம பாபினில் ரெண்டாட்டு நம்ம சுற்றி இந்த மாதிரி எடுக்கலாம். சுற்று சுற்றினதுக்கப்புறமா இப்போ நம்ம பாபினில் போட்டு பாபின் கேஸில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ மிஷின் உள்ளாடி உள்ளாடி நம்ம போட்டு எடுக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஊசியை குத்தி வெளியே எடுத்துக்கோங்க. வெளியே எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு துணியில் நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம், தையல் கரெக்டாக விழுதான்னு. ஸ்டிச்சு கரெக்டாக விழுந்துச்சுன்னா இப்போ நம்ம வந்து ப்ளவுஸை நம்ம எடுத்து நம்ம ப்ளவுஸில் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்டில் வந்து நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். பாருங்க, ஒன்று போட்டுட்டேன். இப்போ இன்னும் அதுக்கு மேலே இன்னொன்று போடலாம். அப்போ தான் நீட்டாக பார்க்க நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ நம்ம போட்டுட்டோம். போட்டு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சென்டர் பிடிச்சிட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நல்ல பக்கத்துலேயே நான் மார்க் பண்ணிவிட்டேன். நீங்கள் அந்த மாதிரி தப்பு பண்ணாதுங்க, அதனால தான் நான் இதை போட்டு காட்டியேன். இப்போ நம்ம வந்து உள் பக்கமாக லைனிங்கில் தான் நம்ம இதை மார்க் பண்ணணும். சென்டரில் நம்ம இந்த மாதிரி லைன் போட்டுட்டு ரெண்டு இன்ச்சு இந்த மாதிரி நம்ம பாயிண்ட் வச்சுக்கலாம். ரெண்டு இன்ச்சில் பாயிண்ட் வச்சுட்டு சென்டரில் உள்ளது நம்ம நான் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன் நீளம் வந்து. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கம்மி பண்ணி மிச்சம் உள்ள லைனுகளை நம்ம போட்டுக்கலாம். ஒரு கால் இன்ச்சு இந்த மாதிரி நம்ம கம்மி பண்ணி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து திருப்பி பாருங்கள், நீட்டாக நமக்கு அந்த தையல் விழுந்திருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுக்கலாம். போட்டு எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நான் வந்து ரைஸ் பீடு தான் நான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம இப்போ தையல் போட்டிருக்கேன் பாருங்கள், ஸ்ட்ரெயிட் தையல். அது அந்த அதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு லீஃப் மாதிரி நம்ம வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, அதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கேப் விட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு அளவுக்கு நம்ம கேப் விட்டுட்டு நம்ம வந்து லீஃபு போல் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம் எல்லாத்துலேயும். பாருங்கள், ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த சென்டரில் நம்ம கேப் இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு இன்ச்சு கேப் நம்ம விட்டோம் பாருங்கள். அதுலேயும் வந்து அதே மாதிரி நம்ம வந்து இந்த ரைஸ் பீடை வந்து நம்ம வி ஷேப்பில் போட்டுட்டு சென்டரில் ஒன்று, அது இந்த மாதிரி சென்டரில் ஒன்று நம்ம கோர்த்தெடுக்கலாம். பாருங்கள், அதுவும் பார்க்க நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒயிட் வந்து கிளிப் ஸ்டோனை நான் வந்து ரவுண்டு ஸ்டோன் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா க்ளூ எடுத்துருக்கிறேன். இந்த க்ளூவை வந்து நம்ம வந்து நம்ம இப்போ வந்து அந்த லீஃப் மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிடுறேன் பாருங்கள். அதில் வந்து எண்டில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்டோனை வந்து நம்ம அந்த இடத்துல நம்ம ஒட்டி எடுக்கலாம். எல்லாத்துலேயும் நம்ம அதே மாதிரி நம்ம ஒட்டி எடுக்கலாம். சூப்பரான ஒரு நெக் டிசைன் பாருங்கள், அழகாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஈஸி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.